வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூலி படம் வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ கூலி படத்தில் இவங்க கேமியோ அவங்க கேமியோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அடிபடுது. இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்றதையும் வந்து ஒரு ரூமராக வந்து போயிட்டு இருக்கு. பட் அஃபிஷியலாக எந்த வித இன்ஃபர்மேஷனும் அதை பற்றி கிடையாது. பட் இது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஆடியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ லோகேஷ் படம் அப்படின்னாலே கேமியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் விக்ரமில் வந்து இவர் சூர்யா சார் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் cameo from Lokesh Kanagaraj movie அப்படின்றது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்க இருப்பாங்க அவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அடிபட்டுச்சு. இப்போ சிவகார்த்திகேயன் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிபட்டிருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டாரோட லைக் யங்கர் வெர்ஷனில் சிவகார்த்திகேயன் வந்து நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்மிஷனில் அது வந்து ரிவீல் ஆகும் அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் வந்து சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு தரப்பினர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் வந்து எந்த படத்துக்காக இவர் வந்து ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கதை சொல்லியிருப்பார், ஒரு ஃபேண்டசி ரிலேட்டடான ஒரு மூவி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேக்கு வந்து ஒரு கீ ரோல் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணப்பட்டது அந்த பர்டிகுலர் கதைக்கு அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த படத்தில் தான் வந்து சிவகார்த்திகேயன் வந்து இருக்கிறதா இருந்தது. பட் இப்போ கூலியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் வந்து இல்லை அப்படின்றத வந்து தெளிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு சைடும் லைக் ரூமர் ஒரு பக்கம் போகுது, இன்னொரு பக்கம் வந்து அவர் இல்லை அப்படின்ற உண்மையும் போகுது. பட் என்ன வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். பட் அங்கே நம்மளுக்கு டெலிவர் ஆக போகிறது வந்து வேற ஒன்றா தான் இருக்கும் அப்படின்றது நம்ம வந்து ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் படத்தில் பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லைக் இன்கேஸ் சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தார் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அது ஒரு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ஃபார் கூலி அப்படின்றதையும் மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அட்வான்டேஜ்னு கிடையாது, லைக் நிறைய ஸ்டார் காஸ்ட் இருக்கிறப்ப அந்த ஒரு ஃபேன் பேஸையும் வந்து அந்த படம் வந்து கவர் பண்ணும் அப்படின்றப்ப பட்ஜெட் வைஸாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லைக் இன்னும் அதிகமாக லைக் ரொம்ப அதிகமாக இல்லைனாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ சிவகார்த்திகேயன் வந்து லைக் சத்யா அப்படின்ற ஒரு ரோலில் வந்து வரப்போகிறாரு கூலியில் அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதே மாதிரி அவரோட கூலி பேட்ச் வந்து சிவகார்த்திகேயன் போட்டுட்ருக்க மாதிரி ஒரு photo, like A generated photo தான். ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் எல்லாரும் ஷேர் பண்ணி இவர் வந்து இந்த படத்தில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் மோஸ்ட்லி இது வந்து ரூமராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ரூமர் தான். இன்கேஸ் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் தெரிஞ்சிருக்கும். பட் இது வரைக்கும் இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்து எந்த வித அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனாகவும் வந்து வரல. பட் இந்த ரெண்டு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா left side and right side. So தலைவர் வந்து பின்னாடி இருக்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அண்ட் then Anirudh வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதே பேக் ட்ராப்போட சிவகார்த்திகேயன் வந்து அந்த ஃபோட்டோ வந்து ரெண்டுத்தையும் ஷேர் பண்ணி கண்டிப்பாக இவர் இருக்கார் இந்த படத்தில் கேமியோவா அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பினரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.